Teachers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து கிடச்சிருக்கு. ஸோ tet எக்ஸாம் ரிலேட்டடாக ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு அப்படின்னா ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸாக இருக்கிறவங்களுக்கு TET கம்பல்சரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய டீட்டெயிலாக நான் வந்து என்னென்ன விஷயம்லாம் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ இது வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்த ஒரு தீர்ப்பு தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பதவி உயர்வு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து இது தெரியும், உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வந்து பார்த்தோன்னா ப்ரொமோஷனுக்கு TET தேவையா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேஸ் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காங்க. உச்சநீதிமன்றத்துலேருந்து சுப்ரீம் கோர்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. கம்பல்சரி என்ன பண்ணணும் அப்படின்னா tet எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ஆசிரியர் தகுதி தேர்வில் நீங்கள் வந்து தேர்ச்சி அடைந்திருந்தால் மட்டுமே நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு அப்டேட்டு. இன்னொரு அப்டேட் வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அனைத்து ஆசிரியர்களும் அடுத்த 2 ஆண்டுக்குள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். ஸோ இது வந்து அடுத்த ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட்டு. இதுவுமே இன்றைக்கி நடந்த அந்த கேஸில் தான் வந்து பார்த்தோன்னா ஜட்ஜ்மெண்ட் ஆகி வந்திருக்கு வித்தின் 2 இயர்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா அடுத்த 2 வருஷத்துக்குள்ளே இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா 2 வருஷத்துக்குள்ளே இந்த tet எக்ஸாமை பாஸ் பண்ணணும். அப்படி பாஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்களுடைய ஜாபை வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா கண்டினியூ பண்ண முடியும். ஸோ அப்போ 2 விஷயம் இருக்குது. ஒன்று, பதவி உயர்வு வேணும் அப்படின்னாலும் tet எக்ஸாமை பாஸ் பண்ணணும். அடுத்த 2 வருஷத்துக்குள்ளே இந்த tet எக்ஸாமை என்ன பண்ணணும் அப்படின்னா டிஆர்பி போர்டுலேருந்து வைக்கிற எக்ஸாமை கிளியர் பண்ணலைன்னா அவங்களுடைய ஜாபை வந்து கண்டினியூ பண்ணுறதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்கும். ஸோ இதனுடைய கம்ப்ளீட் ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்த பிறகு இன்னும் டீட்டெயில்டாக என்னென்ன விஷயம்லாம் கொடுத்துருக்குறாங்கன்றதையும் நம்ம பார்த்துடலாம். மூணாவது அப்டேட் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்வீஸில் இருக்கிறவங்க இறுதி நிலையில் இருக்கும், அதாவது 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, சப்போஸ் 55 இயர்ஸ் ஓல்டுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களும் என்ன பண்ண வேண்டியதில்லை அப்படின்னா இந்த tet எக்ஸாம் பாஸ் பண்ண வேண்டியதில்லை. அவங்களுக்கு மட்டும் இந்த ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து 55 இயர்ஸ் மேலே வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து 2 வருஷம் வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு வந்து வந்துடும் 57 58ன்னு வந்துருன்றதால சப்போஸ் நீங்கள் வந்து யாராச்சும் 55 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க மட்டும் இந்த tet எக்ஸாமை பாஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பாஸ் பண்ணலைனாலும் அவங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்களுடைய ஜாபை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம், ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் கண்டினியூ பண்ணிக்கலாம், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி வந்து பார்த்தோன்னா tet எக்ஸாம் 2 வருஷத்துக்குள்ளே நம்ம டிஆர்பி போர்டில் வைக்கிற 2 வருஷத்துக்குள்ளே பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பதவி உயர்வு வேண்டும் என்றால் அவர்கள் உடனடியாக தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். ஸோ அப்போது இன்றைக்கி வந்து நம்மளுக்கு இந்த tet எக்ஸாம் ரிலேட்டடாக வந்து பார்த்தோன்னா 3 அப்டேட் கொடுத்துருக்காங்க. 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு tet எக்ஸாம் பாஸ் பண்ணலைனாலும் அவங்க அவங்களுடைய வேலையில் கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்னொரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்குள்ளே tet எக்ஸாம் கம்பல்சரி யார் யாரெல்லாம் 2013க்கு முன்னாடி வேலையில் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே tet எக்ஸாமை பாஸ் பண்ணியே ஆகணும். அடுத்த அப்டேட் வந்து என்ன அப்படின்னா, பதவி உயர்வு வேணும் அப்படின்னாலும் கம்பல்சரி tet எக்ஸாமை நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் ப்ரொமோஷனுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள். அது ஹெச்எம் போஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து 6th இந்த 1 to 5th 6th to 8th நீங்கள் மாற போகிறீங்கனாலும் கம்பல்சரி இந்த tet எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து அப்டேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னா, சப்போஸ் இந்த எக்ஸாமை நீங்கள் வந்து எழுத போகிறீங்க, கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து tet எக்ஸாமோடைய அப்ளிகேஷன் வந்து லைவில் தான் இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் என்றைக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கொஞ்சம் பிஃபோராக முதல்ல அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டடீஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாலும் ஓகே, இல்லை நீங்கள் வந்து செல்ஃபாக ஸ்டடி பண்ணாலும் ஓகே. சீக்கிரமாகவே இந்த 2 வருஷத்துக்குள்ளே tet எக்ஸாமை கிளியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆகிடலாம். வேறு எதனா உங்களுக்கு டவுட் இருந்ததுனாலோ இல்லை உங்களுக்கு எதனா ஸ்டடி நோட்ஸ் தேவைப்படுதுனாலோ ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் இருக்கும், என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.